இன்றைய மன்னா. புதிய ஏற்பாட்டில் முழு வீட்டாரின் இரட்சிப்பு. வேத வசனங்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 16:31. அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசுவின் மேல் விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்றார்கள். வசனம் 32. அவர்கள் அவனுக்கும் அவனுடைய வீட்டில் இருந்த எல்லாருக்கும் சேர்த்து தேவனுடைய வார்த்தையை பேசினார்கள். வசனம் 33. அவனும் அவனுடைய வீட்டார் எல்லாரும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். வசனம் 34. தன் வீட்டார் எல்லாரோடுங்கூட தான் தேவனில் விசுவாசித்திருந்ததால் அவன் பெருமகிழ்ச்சியடைந்தான். ஊழியத்தின் வார்த்தைகள். இங்கே நாம் ஒரு அற்புதமான காட்சியை காண்கிறோம். ஆரம்பத்தில் வாக்குத்தத்தம் சிறைச்சாலைக்காரனுக்கு கொடுக்கப்பட்டது, வேறு யாரும் அதை கேட்கவில்லை. பின்னர் சிறைச்சாலைக்காரன் தன் வீட்டாரை பவுலிடம் அழைத்து வந்தான். பவுல் அவர்களிடம் பேசிய பிறகு அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்னர் சிறைச்சாலைக்காரன் அவர்களை தன் வீட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு முன்பாக ஒரு விருந்து வைத்தான். அவன் தேவனிடத்தில் விசுவாசித்து மகிழ்ந்தான். அப்போஸ்தலன் சிறைச்சாலைக்காரனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தான். அவனுடைய வீட்டார் அனைவரும் இரட்சிக்கப்பட்டார்கள். எல்லோரும் கேட்டார்கள், எல்லோரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள், எல்லோரும் களிகூர்ந்தார்கள். கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ மட்டும் இரட்சிக்கப்படுவாய் என்று அப்போஸ்தலன் சிறைச்சாலைக்காரனிடம் சொன்னதாக வைத்துக்கொள்வோம். இது இப்படியாய் இருந்திருந்தால், ஒரு நபர் இரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் சில நாட்கள் காத்திருந்து, அவருக்கு ஏதாவது கற்பித்து, அவர் புரிந்து கொள்வார் என்று நம்ப வேண்டும். பின்னர் அவர் படிப்படியாக தனது குடும்பத்தினருக்கு சாட்சி கொடுக்கக்கூடும், மேலும் அவரது குடும்பத்தினர் இறுதியில் விசுவாசித்து இரட்சிக்கப்படக்கூடும். இது நடந்திருந்தால், சிறைச்சாலைக்காரரின் வீட்டார் இரட்சிக்கப்பட எவ்வளவு காலம் எடுத்திருக்கும்? அப்போஸ்தலன் இந்த வழியில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவில்லை. அவர் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களாக இடைப்படவில்லை, அதற்கு பதிலாக, அவர் முழு வீட்டாருக்கும் அறிவித்தார். அவர், நீங்களும் உங்கள் வீட்டாரும் இரட்சிக்கப்படுவீர்கள் என்று கூறினார். நீங்கள் இதை பார்க்க வேண்டும், ஒரு வீட்டாரின் இரட்சிப்பு ஒரு நபரின் இரட்சிப்பிலிருந்து வேறுபட்டதல்ல, நிச்சயமாக கடினமானதுமல்ல. முழு வீட்டாரையும் இரட்சிக்கும் பாக்கியத்தை நீங்கள் ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. நீங்கள் முழு வீட்டாரையும் அழைத்து வந்தால், முழு வீட்டாரும் இரட்சிக்கப்படுவார்கள். ஆமென்.